ஓம் சக்தி. ஆன்மீக ஈடுபாடு. நெருப்பு, மின்சாரம், தண்ணீர் ஆகியவற்றில் கவனம் தேவைப்படுவது போல தருமம் செய்வதிலும் நான்கு பேருடன் பேசுகிற பொழுதும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வரும் காலம் பொல்லாத காலம். ஆன்மீகத்தில் தியானத்தை கடைபிடிக்க வேண்டும். நீ ஆன்மீகத்தில் ஈடுபட்டாலும் திருஷ்டி உண்டு. ஆன்மீக பாதை கம்பி மேல் நடப்பது போல ஆன்மீகத்தில் பய பக்தியுடன் நடக்க பழக வேண்டும். ஆன்மா பதப்படுவதற்கு ஐம்புலன்களையும் அடக்க வேண்டும். ஐம்புலன்களையும் அடக்க மனத்தை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் உள்ளம் ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது சோதனைகள் பல வரத்தான் செய்யும். ஆன்மீக துறையில் தான் ஈடுபாடு வைத்துக் கொண்டிருக்கிறோம். அம்மாவிடம் அடிக்கடி போய் வந்து கொண்டிருக்கிறோம். அப்படியும் சோதனைகள் வருகிறதே என்று புலம்பாதே. என்னை விட்டு ஓடாதே. குழந்தை கோபித்துக் கொண்டு தாயை விட்டு சென்றாலும் மீண்டும் தாயிடம் வந்துதான் ஆக வேண்டும். நீங்கள் எங்கே சென்றாலும் என்னிடம் தான் வர வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.